ஓகே, இன்னைக்கு நாம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். T S R C N C ஆப்பில் வந்து புதுசாக ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நாம் யூஸ் பண்ண அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிளானுக்குமே V I P plan தவிர்த்து வேறு எந்த ஒரு பிளானுக்குமே வீடியோ வந்து Zoom பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் வந்து இல்லை. எல்லாரும் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி மொபைல் வந்து சின்ன டிஸ்பிளேவாக இருக்குது, ஸோ அதை வந்து Zoom பண்ணி பார்க்குற மாதிரி ஆப்ஷன் இல்லை. நாங்கள் ஆல்ரெடி V I P பிளானுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சில ஃபீச்சர்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் வீடியோஸை டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன்ஸும் இந்த மாதிரி Zoom பண்ணி பார்க்குற மாதிரி ஆப்ஷன்ஸும் அதில் கொடுத்துருந்தோம். ஸோ ரெகுலர் கோர்ஸ் வாங்குறவங்களுக்கும் அந்த ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஓகே, ஃபைனலாக நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குமே அந்த ஆப்ஷன்ஸை வந்து நாங்கள் எனேபிள் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு பிளான் இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா பிளானுக்குமே Zoom options வந்து ஒர்க் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த ஆப்ஷன்ஸை எனேபிள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இன்னமும் ஈஸியாக இருக்கணுன்ற மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட டிசைன் சேஞ்ச் பண்ணி அனிமேஷன்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுற மாதிரி நம்ம மாற்றிருக்கோம். ஸோ அதோட கீழே பார்த்தீங்கன்னா இந்த நேவிகேஷன் ஸ்டைல்லே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த ஆப் வந்து வேற மாதிரி இருக்கும், இப்போ இருக்கிறது வேற மாதிரி இருக்கும். ஸோ இதோட டிசைனை மாற்றிருக்கோம், இது யூஸ் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அப்டேட் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து அண்டர் ரிவ்யூவில் இருக்குது, சரிங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து வீடியோ பார்க்குற டயத்தில் கூட மேபி வந்திருக்கலாம். இப்போ வந்து ரிவ்யூ ஓவர் ரிவ்யூவில் இருக்குது, சரிங்களா? இவங்க வந்து ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் நோட் வந்து one point five one three இந்த நம்பர் வந்துருச்சு அப்படின்னாலே அது வந்து புது அப்டேட் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த ஒரு தடவை மட்டும்தான் நீங்கள் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் அப்லோட், அதாவது புதுசாக அப்டேட் வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் தடவை வந்து ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் புது அப்டேட் கொடுத்தோம் அப்படின்னா உங்கள் மொபைல் ஆப் ஓப்பன் பண்ணும்போது புதுசாக அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பாப்பப் ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த இடத்துலயே கிளிக் பண்ணி டேரெக்டாக கூகுள் ப்ளே ஸ்டோர் போய் அப்டேட் ஆகிடும். ஏன்னா இதுக்கு முன்னாடி போன தடவை நாங்கள் கோட் ரெடி பண்ணும்போது அந்த ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம எனேபிள் பண்ணவே இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளாக டெவலப் பண்ணதான். ஸோ அது எதை வச்சு பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆன்டி கிராவிட்டி அப்படின்னு ஒரு டூல் ஒன்று கூகுள் புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஏஐ ஏஜென்ட் டூலு. இதுக்கு முன்னாடி நம்ம ஆப் டெவலப் பண்ண கம்பெனியில் வந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எத்தனை லட்சம் செலவாச்சு அப்படின்னு. அதையெல்லாம் அவ்வளோ சிம்பிளிஃபையாக பண்ணுது. நான் ஒரு சிஎன்சி ப்ரோக்ராமர், ஸோ என்னால் இதை ஒர்க் பண்ணி வச்சிருந்த அந்த ஒரு வேலையை கண்டினியூ பண்ண முடியுது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு டூல்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது அவ்வளவு அற்புதமாக இருக்குது இந்த டூல்ஸ் யூஸ் பண்ணி பார்க்கறதுக்கு. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வச்சு நான் ஆல்ரெடி வந்து ஒரு நமக்கான ஒரு கம்யூனிகேஷன் ஆப் மாதிரி ஒன்று பில்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அது வந்து T S R C N C community அப்படின்னு ஒரு அப்ளிகேஷனு. இது பார்த்தீங்கன்னா குட்டி ஒரு ஃபேஸ்புக் மாதிரியே இருக்கும். நம்ம ஆல்ரெடி T S R C N C calculator பார்த்தீங்கன்னா ஃபோரம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன், கம்யூனிட்டி ஃபோரம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன். இதனா ஏதாவது கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் போய் அங்கே ரைஸ் பண்ணலாம், சரிங்களா? அந்த கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு கீழே வந்து இமேஜஸ்லாம் போஸ்ட் பண்ணிக்க முடியும். யாராவது அந்த கொஸ்டின்ஸை பார்த்தாங்கன்னா அந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சரை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் அது வந்து ஒர்க் ஆகும் கம்யூனிட்டி ஃபோரம் அப்படின்னு சொல்லி.
ஆனால் அதில் என்ன பிரச்சனை இருந்துச்சுனாக்கா அது வந்து ஒரு வெப்சைட், சரிங்களா? ஸோ அதில் வந்து யாராவது பதில் பண்ணாங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன்றதே உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயோ அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய் பார்த்து தான் அதை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து நம்ம T S R C N C calculator வந்து முழுக்க முழுக்க ஒரு வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டை தான் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனாக மாற்றி வச்சிருந்தோம். ஸோ அதனால இந்த நோட்டிஃபிகேஷன் அந்த ஃபீச்சர் எல்லாம் அதில் டெவலப் பண்ணுறது அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல், ஓகேங்களா, ஒரு ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோ வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரியான ஒரு இதில் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஃபுல்லாக ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனாகவே பில்ட் பண்ணியிருக்கோம். இது வந்துமே டெஸ்டிங்கில் தான் இருக்குது, சரிங்களா? இந்த ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்லேயோ இல்லை பர்சனலாகவோ என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இல்லை டெலிகிராம் நம்பரும் எல்லார்ட்டையுமே இருக்கும். ஸோ அதுக்கு உங்களோட இமெயில் அட்ரஸை மட்டும் எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா இது வந்து க்ளோசிங் டெஸ்டிங்கில் இருக்குது. ஃபோர்டீன் டேஸ் இதோட பீரியடு. அந்த க்ளோஸ் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது கூகுள் ப்ளே ஸ்டோரில் எல்லாருக்குமே காட்டும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களோட இமெயில் ஐடியை மட்டும் எனக்கு அனுப்பி வைங்க. நான் வந்து அதை வந்து உங்களுக்கு அந்த லிங்கை வந்து அனுப்பி வைக்கிறேன். அது கூகுள் ப்ளே ஸ்டோர் லிங்க் தான். டேரெக்டாக நீங்கள் போய் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும், பயம் தேவையில்லை. ஸோ இதில் எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் இருக்க மாதிரி ஒரு போஸ்ட் போட்டுக்கலாம், ஒரு இமேஜ் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோமெட்னா ஒரு இமேஜ் ஒன்று போட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இல்லை நம்ம ஃபேஸ்புக்கில் மாதிரி ஒரு ஸ்டோரி மாதிரி கூட கிரியேட் பண்ணி நீங்கள் கீழே ஸ்டோரி போட்டுக்கலாம், ஓகேங்களா? கீழே இமேஜஸ் போட்டுக்கலாம். அதுக்கு கீழே லைக் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் அதுக்கு கமெண்ட் பண்ணுறவங்க, அந்த கமெண்ட்டுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த ரிப்ளை, இந்த மாதிரி எல்லா விதமான ஃபீச்சர்ஸும் இந்த கம்யூனிட்டியில வந்து டிஎஸ்ஆர் கம்யூனிட்டியில வந்து இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோரம், இதுதான் மெயின் ஃபீச்சர். இதுக்காக தான் இந்த அப்ளிகேஷனை நம்ம வந்து டெவலப் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குற மாதிரி, இப்போ நான் ப்ளஸ் அம்புக்குறி அமைக்கிட்டு கேட்டகரியை செலெக்ஷன் பண்ணுறேன்னா உங்களுக்கு என்ன கேட்டகரியில் டவுட் இருக்குது, இப்போ சிஎன்சி டர்னிங்கா, மில்லிங்கா, mastercam, என்எக்ஸ், இந்த மாதிரி இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சிஎன்சிக்காக மட்டும்தான். நான் அந்த கோடிங் கற்றுக்கிறேன், இந்த ஏஐ டூலை வச்சு டெவலப் பண்ணாலும் அந்த என்னோட ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க சிஎன்சியில் தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சிஎன்சிக்கு ரிலேட்டடான அந்த டாபிக் கீழே இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் என்ன கேள்வி கேட்க போறீங்களோ அந்த டைட்டில், இல்லை அதை பற்றி இன்னும் விளக்கமாக ஏதாவது சொல்ல போறீங்கன்னா அதை சொல்லிட்டு, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு இமேஜ் ரெஃபரன்ஸ் மாதிரி காமிச்சு இந்த இமேஜ், அதாவது மிஷினோட அலாரம் வருது இந்த மாதிரினா நீங்கள் இமேஜஸ் கூட இங்கே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்க முடியும். அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அது கொஸ்டின்ஸாக வந்து உங்களுக்கு வந்து போயிடும். இப்போ நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்கு மட்டும் ஏதோ ஒன்று டைப் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? சும்மா ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸுக்கு மட்டும் நம்ம எதாவது கொடுப்போம். கொடுத்துட்டு நான் ஜஸ்ட் ஒரு போஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த போஸ்ட் வந்து செலக்ட் கேட்டகரி கேட்குதா? ஓகே, டர்னிங்கில் செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நான் போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த போஸ்ட் பண்ணியாச்சுன்னா இது வந்து அந்த ஃபோரமுக்குள்ளே போயிட்டு ஸ்டோர் ஆகிடும். இது வந்து எல்லாருக்குமே காட்டும் இந்த ஃபோரம். இதுக்குள்ள வந்து கீழே ஆன்சர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஆன்சருக்குள்ளே போயிட்டு யாராவது அவங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர்ஸ்னா அவங்க ஆன்சர் பண்ணலாம். இந்த ஆன்சர் பண்ணாங்க அப்படின்னா இந்த கொஸ்டினை யார் போஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்மளோட கொஸ்டினுக்கு வந்து இப்போ யாரோ ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இமிடியேட்டாக வந்து தெரிஞ்சிடும், சரிங்களா? அது வந்து நம்மளோட ஹோம் பேஜ்லேயே நோட்டிஃபிகேஷன் ஸ்க்ரீனில் காட்டும். இந்த இடத்துல அலாம் அலாட் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல உங்களோட கொஸ்டின்ஸ்க்கு இந்த மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு காட்டும். அதே மாதிரி ஹோம் பேஜ்லேயும் கமெண்ட் யாராவது போஸ்ட்டுக்கு கமெண்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த கமெண்ட்டுக்கு யாராவது ரிப்ளை பண்ணுவாங்களே அப்போ மட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லா எல்லா நேரத்துலையும் யார் யாரோ கமெண்ட் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வரணும்னு அவசியம் இல்லை. உங்களோட கமெண்ட்டுக்கு யார் ரிப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த மாதிரி அலர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரொஃபைல் நீங்கள் பண்ண போஸ்ட்டோ இல்லை டெலிட் பண்ணணும் அந்த மாதிரினா டெலிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட ப்ரொஃபைலை எடிட் பண்ணி அதோட நேம் சேஞ்ச் பண்ணுறது, ஃபோட்டோ மாய்க்கிறது, இந்த மாதிரி இது வந்து ஒரு குட்டி ஃபேஸ்புக் மாதிரியே நம்மளோட கம்யூனிட்டிக்குனே கம்யூனிட்டி ஃபோரம் அப்படின்னு சொல்லி சிஎன்சிக்காகவே ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் இன்னும் ஃபியூச்சரில் வந்து ஒரு பிடிஎஃப் புக்கு லைப்ரரி டெவலப் பண்ணுற மாதிரி நான் அதுக்கு அடுத்து டெவலப் பண்ணுறேன். ஸோ இதுலேயே நம்மளோட சிஎன்சிக்கு தேவையான எல்லா அந்த ஆக்டிவிட்டி எல்லாமே இதுலேயே பண்ணுற மாதிரி நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா இது வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே தான் ஃபியூச்சரில் வந்து கால்குலேட்டர் வரப்போகுது. நம்மளோட TSrcnc calculator இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனாக கொண்டு வந்துருவோம். ஸோ அப்படி கொண்டு வரும்போது TSrcnc calculator தனியாக ஒரு ஆப் இருக்காது. அதை வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த கம்யூனிட்டி ஃபோரமுக்குள்ளேயே இதை கொண்டு வந்துருவோம். ஸோ இதில் வந்து நீங்கள் சிஎன்சி பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாருமே அதுக்கு ரிலேட்டடான இந்த மாதிரி போஸ்ட்லாம் போடுவாங்க. ஸோ அதை பற்றின தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கேள்வி கேட்டு அதுக்கு பதில் பார்த்துக்கலாம். இல்லை கால்குலேட்டர் மாதிரி இருக்கிறத வச்சு நீங்கள் ப்ரோக்ராம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு உங்களால் பார்த்துக்க முடியும். பிடிஎஃப் புக்ஸை நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை தான் நம்ம டெவலப் பண்ணி ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இனி கொஞ்சம் ஃபியூச்சரை மட்டும் தான் டெவலப் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு. கூகுள் ப்ளே ஸ்டோர்லையும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அது வந்து டெஸ்டிங்கில் இருக்குது. பதினாலு நாள் டெஸ்டிங் முடியவும் உங்கள் எல்லாருக்குமே அது அவைலபிளாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வேளை இதை யூஸ் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட இமெயில் ஐடி மட்டும் இருந்தால் போதும். சரிங்களா? நீங்கள் வந்து டெவலப் பண்ணலாம். ஏன்னா நம்ம TSrcnc e-learning platform இல்லையா, அதையுமே இதே மாதிரி தான் நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். உங்களோட இமெயில் ஐடி ஒரு பன்னெண்டு பேரோட இமெயில் ஐடி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? எனக்கு வத வதன்னு நிறையா வந்துச்சு. அதே மாதிரி நம்ம வந்து டெஸ்ட் பண்ணோம். அந்த பதினாலு நாள் அந்த டெஸ்டிங் பீரியட் முடியவும் லான்ச் ஆகிடுச்சு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இந்த கம்யூனிட்டி அப்ளிகேஷனையும் டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். சிஎன்சிக்கு ரிலேட்டடாக நம்மளால் எவ்வளவு தூரம் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு சிஸ்டத்தை வந்து பில்ட் பண்ண முடியுமோ பில்ட் பண்ணுவோம். எல்லாமே இதுக்குள்ளேயே கொண்டு வர்ற மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி டெவலப் பண்ணுவோம். யூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஸோ யாராவது வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி கோர்சஸ் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட TSrcnc e-learning பிளாட்ஃபார்மில் படிங்க. இல்லை உங்களுக்கு நல்லா நாலேஜ் இருக்குது நீங்கள் சொல்லித்தரணும்னு நினச்சிங்கனாலும் நம்மளோட TSrcnc e-learning பிளாட்ஃபார்மில் நீங்கள் கோர்ஸ் கிரியேட் பண்ணி உங்களாலையும் சேல் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதில் வர ப்ராஃபிட்டில் எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பேமெண்ட் கேட்வேக்கோ இல்லை எங்களோட பிளாட்ஃபார்ம் மெயின்டெனன்ஸ்க்கு போயிடும். ஸோ இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கோர்ஸ் சேல் பண்ணுறீங்கன்னா எண்ணூறுரூவா உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு டிசைனில் தான் நாங்கள் இந்த பிளாட்ஃபார்மே பில்ட் பண்ணியிருக்கோம்.
ஸோ நீங்கள் கோர்ஸ் சொல்லி கொடுக்குறதுனாலும் தாராளமாக சொல்லிக் கொடுக்கலாம். கோர்ஸ் சேல் பண்ணுறதுனாலும் நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இன்றைக்கான அப்டேட். நம்மளோட டிஎஸ்ஆர் கம்யூனிட்டி ஃபோரம்னு ஒரு புது அப்ளிகேஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நம்மளோட TSR CNC e-learning பிளாட்ஃபார்மில் ஜூமிங் ஆப்ஷன் மற்றும் அந்த யூஐ டிசைனு ஆப்ஸு இது யூஸ் பண்ணி பார்க்குறதுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அதோட ப்ரோக்ராம் வந்து கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். நம்மளோட ஃபீட்பேக் வந்து லைவாக எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி தான் TSR CNC dot com அந்த ஒரு வெப்சைட்டில் வந்து போட்டிருப்போம். சரிங்களா? நீங்கள் போயிட்டு எல்லாருக்கும் உங்களோட ஒரிஜினல் உங்களோட மனசில் என்ன தோணுதோ அந்த ஃபீட்பேக்கை கொடுங்க. நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்குறது டிஃபால்ட்டாகவே இந்த மாதிரி வந்து எங்களோட வெப்சைட்டில் வந்து இங்கே ஷோ ஆகும். சரிங்களா? தெரியுதுங்களா? யூசர்ஸ் ஃபீட்பேக்குன்னு சொல்லி இதை கிளிக் பண்ணீங்கன்னா யார் யார் என்ன ஃபீட்பேக் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே தெரியும். இந்த மாதிரி ஒருத்தர் சஜஷன் பண்ணியிருக்காரு, சிஎன்சி லேத்து விஎம்சி இரண்டிலும் மெயின்டெனன்ஸ் வீடியோ மற்றும் எந்த அலாரம் வரும்போது சரி செய்வது, இதை பற்றின வந்து ஒரு இது மாதிரி போடுங்க அப்படின்ற மாதிரி மாதிரி ஆப் வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இருக்குது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் ஒரு சில பேசிக் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் கேட்டிருப்போம். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பதில் சொல்லி நம்மளோட ஆப் வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குது, ஏன்னா இதெல்லாமே அவங்க ரேட்டிங் பண்ணது லைவாக, இதை நம்ம எதுவுமே எடிட் பண்ண முடியாது. ஸோ இங்கே கீழே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸ் கேட்கும். நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க, உங்கள் பேர், இமெயில் அட்ரஸ், உங்களோட இமெயில் அட்ரஸ் எல்லாமே கான்ஃபிடென்ட் தான், வெளியே எதுவும் தெரியாது. ஸோ ஆப் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி உங்களுக்கு கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் ஏதாவது புதுசாக கோர்ஸ் ஏதாவது சஜஷன் பண்ணால் சஜஷன் பண்ணலாம். இந்த மாதிரி பேசிக்கான ஒரு சில கேள்விஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஆப் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி. ஓகேங்களா? உங்களோட சப்போர்ட்டோட தான் நாங்கள் இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மேலும் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வளரலாம்.